Number. ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏனாக இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழு சனி எட்டு சனி ஒம்பது சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமா சனி அர்த்தாஷ்டமா சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தினா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி பெயர்ச்சி சரி இது சனி பெயர்ச்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலரக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனால் உண்மையாகவே நாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்லை சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனி கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் அனுப்பிச்சி எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்கே போனால் இந்த பரிகாரம் செய்கிறது அங்கே போனால் அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தானியா வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசாக பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவானை என்ன முதல்ல சனி பகவான ஒன்றும்

என்னக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும் போதே நமக்குள்ளுக்குள்ளே ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னால் அந்த மார்கழி மாதம் எல்லாம் பார்த்திங்கன்னு மார்கழி மாதம் தை மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னால் அப்போ பனி முன்பனி பின்பனி காலங்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கிறது ஒரு சோர்வாக அதனால் தான் இருந்து காலையில் கோலம் போட சொல்லியில் நம்மளுடைய வழிபாட்டு முறையில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இவ்வளோதான் குளிர்ச்சினாவே அங்கே பயம் இருட்டு ஸோ இவ்வளோதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரச்சனைக்குரியதாக மாறுமானால் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குது இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம்னு சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னால் நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்கிறோம் மற்ற பாவங்களை இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதாங்க விஷயம் இதை தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி சனிப்பயிற்சியில எந்த சனி சனிப்பெயர்ச்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரிய ஸ்தானம் சோ விஜய வீரிய ஸ்தானம் இந்த விஜய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டும் அப்ப உயிராற்றல் விரயம் ஏற்பட்டா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மளால பாத்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டி எல்லாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் மாவம் வழுக்கும் போதுதான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் சோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையா இருக்கணும் குழுமையா தான் நம்மளோட அந்த உயிர் அற்றது சொல்லக்கூடிய ஏன்னா அதனால் தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்டம் எதுக்கு சும்மா கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னன்னா நம்மள அவர் தான் காரகன் அப்போ ஆயுள் எப்படி மூணுல சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் ஆகாம வீரியம் என்பது மீண்டதா இருக்கும் சோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமாக எடுத்து வெற்றி அடைய கூடிய வாய்ப்புகள் அட்டாமேட்டிக் வந்துரும் அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் பாவம் ஆறாம் பாவத்தில் சனி இருந்தால் ஆறாம் பாவம் என்ன ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால் வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் போகிறோம் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லுவோம் ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதெல்லாம் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி தாங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்குது ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பதே சனி பகவான் ஏன்னா நீங்கள் லெமன் சால்ட்டு போடும்போது போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்து வந்து எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லுவோம் அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருணரோக ரோக சத்துரிச ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதை நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் ஸோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்குன்னு அது என்னது நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லுவோம்ல சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வருது அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்க மருந்தா இருக்கு ஸோ அதனால சனி பகவான் ஆறுல இருந்தா அபரவிதமான நல்ல பலன் சொல்றேன் அதே பதினொன்னாம் பாவம் பதினொன்னாம் பாவம் லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி இப்போ லாபம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்க போறோம் ஊட்டி கொடைக்கானல் தான்

ஏன் சொல்லணும் இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புறேன் அறிவியல் சொல்ல தான் ஏற்று நம்ம இன்னைக்கு போகிறோம் அப்போ அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும்போது அந்த இந்த சனி பேச்சில் எந்த கிரக பேச்சும் இலகுவாக நம்மளால கடந்து அந்த தன்மையிலேருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமானா கண்டிப்பாக முடியும் ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடம் முழுக்கலாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னன்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போகும் உங்களோட ஆகாயம் தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளவு அதூரம் நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாம அந்தவுனுடைய வேலையை செய்வது அப்போ ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திறோடு நம்மளோட வாழ்வியல் முறை பெற வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேரும் சமாதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமானா கண்டிப்பாக தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியிலேருந்து உங்கள் எல்லா சனி இருந்தும் எல்லா கிரக பயிற்சியிலேருந்தும் உங்கள் வாழ்வியை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போறோம் ஸோ வாங்க நம்ம போகலாம் தனி தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்களோட தந்தைக்கு வந்து தந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு கவனம் தேவை ஏன்னா அந்த தந்தைக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் அந்த மாதிரியான ஒரு விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதே மாதிரி தந்தையோட சொத்து சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வரும் ஸோ அதனால இப்போயே அதுக்கு அதை ஏதாவது அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை நீங்க சரி பண்ணிக்கிங்க மேலும் என்ன சொல்லலாம் அப்படின்னு உங்களுக்கான பரிகாரம் என்னன்னாக்கா உங்களுடைய உணவு தான் உணவு முறையை நீங்க சரி செய்துக்குங்க வாழ்க்கை முறையை சரி செய்துக்குங்க தனுசு ராசி நம்ம பார்த்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா அந்த இதயம் சார்ந்த பிரச்சனை வரும்னு சொல்லணும் நீங்க ரொம்ப பயப்படலாம்னு தேவையில்லைங்க உங்களுடைய சுய பிறப்பு ஜாதகம் இருக்குல்லையா அதை வச்சுட்டு கொஞ்சம் பாருங்கள் ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் பயப்பட ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அது முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும் இதோட தன்மைகள் குறையணும் அப்படின்னு என்னாக்கா வாக்கிங் உடற்பயிற்சி இதுதான் இன்னொன்று என்னன்னா உங்களுடைய அந்த பரபரப்பை கொஞ்சம் இது பண்ணிட்டு யோகா மெடிடேஷன் தான் உங்களுக்கான தீர்வே தரும் ஏன்னா மனம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப வேகமாக செயல்படும் ஸோ அதனால் அதை தன்மைகளை குறைக்கிறதுக்கு நல்ல யோகா பண்ணுங்க சின்ன வாக்கிங் எக்ஸசைஸ் ரொம்ப பரவர ஏன்னா நீங்கள் ரொம்ப பரபரப்பாக ஆக்கிடுவீங்க ஸோ அதனால் ரிலாக்ஸ் எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு தேவை புரியுதுங்களா அதனால தான் உங்களுக்கு யோகா பண்ணுறது நீங்கள் இந்த காலத்தில் ஓடுறது ஓடியறது இதெல்லாம் இருக்காது ஏன்னா வாழ்க்கையை உங்களை தோர்த்தி ஓடக்கூடும் ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ரிலாக்ஸேஷன் தான் உங்களுக்கான மிகப்பெரிய ஒரு பரிகாரமே ஸோ வாழ்க்கை எந்த விஷயத்தையும் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ண கற்றுக்குங்க உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நன்றி வணக்கம்